நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு திரைப்படம் சார்ந்த படிப்புகளில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குதா? அந்த மாதிரியான படிப்புகளை தமிழக அரசே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் சார்பாக வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசுடைய செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் கீழே வந்துட்டு இயங்கி வரக்கூடிய ஒரே கல்வி நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்துட்டு திரைப்படத்துறை மற்றும் தொலைக்காட்சி துறையில் மிகச்சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களையும் இயக்குநர்களையும் உருவாக்கி வரும் தனித்துவம் பெற்ற ஒரு நிறுவனம். இந்த கல்வி நிறுவனம் தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான கல்வி ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவுகளில் மாணவர் சேர்க்கை வந்துட்டு நடத்துகிறாங்க. இது எந்தெந்த பாடப்பிரிவுகளில் இந்த வருஷம் வந்துட்டு அந்த சேர்க்கை நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்தியாவிலேயே முதன்முறையாக திரைப்பட தொழில்நுட்பங்களுக்கென இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் கல்வியாண்டு முதல் வந்துட்டு தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தோட இணைக்கப்பெற்று இளங்கலை காட்சிக்கலை பேச்சுலர் ஆஃப் விஷுவல் ஆர்ட்ஸ் என்னும் நாலு ஆண்டுகால பட்டப்படிப்புகளை பயிற்றுவித்து வரும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை வந்து நடத்துகிறாங்க. எந்தெந்த பாடப்பிரிவுகளில் இந்த மாணவர் சேர்க்கை நடக்க இருக்குது அப்படிங்கிறதா இன்றைக்கி காணொலியில் பார்க்க பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பிடத்தக்க வகையில் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பங்கள் வந்துட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா இளங்கலை காட்சிக்கலை, அதாவது வந்து பேச்சுலர் ஆஃப் விஷுவல் ஆர்ட்ஸ். இந்த பேச்சுலர் ஆஃப் விஷுவல் ஆர்ட்ஸு கீழே பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு, அதாவது cinematography, எண்மிய இடைநிலை அதாவது டிஜிட்டல் இன்டர்மீடியேட், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு அதாவது audiography, அதற்கப்புறம் நான்காவதாக பார்த்தீங்கன்னா இயக்குதல் மற்றும் திரைக்கதை எழுதுதல் direction and screenplay writing, அப்புறம் படத்தொகுப்பு ஃபிலிம் எடிட்டிங்கு, அப்புறம் உயிர்ப்பூட்டல் மற்றும் காட்சி பயன் அதாவது அனிமேஷன் அண்ட் விசுவல் எஃபெக்ட்ஸ். இந்த மாதிரியான படிப்புகள்லாம் வந்துட்டு இந்த கல்வியாண்டில் நடத்த இருக்கிறாங்க. இதற்கு எப்போ இருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. W W W dot T N dot government dot in அப்படிங்கிற இணையதள பக்கத்தில் போய் இந்த விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்துட்டு எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா முதல்வர் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம், சிஐடி வளாகம், தரமணி, சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி பதிமூணு அப்படிங்கிற முகவரிக்கு அந்த விண்ணப்பங்களை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து இருபத்தி ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே அங்கே வந்து சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பின்னாடி வரக்கூடிய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறாங்க. இந்த விண்ணப்பங்களை வந்து வாங்குறதுக்கு நேரடியாக வர வேண்டாம் அப்படின்னுமே வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் உங்கள் நண்பர்கள் அல்லது நீங்களோ வந்து திரைத்துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த காணொலியை அவங்களுக்கும் பகிர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு நீங்களும் ஒரு ஊன்றுகோலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.